உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசும் வஞ்சகர்களும் வருவார்கள் மயானத்திற்கு. தன் தாரமிட்டு பிறர் தாரம் இச்சிக்கக்கூடிய காமகர்களும் வருவார்கள் மயானத்திற்கு. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும் என்று சொல்லியும் குடித்து விட்டு வரக்கூடிய குடிகாரர்களும் வருவார்கள் இந்த மயானத்திற்கு. இப்படி உயர்ந்தவர்கள் வருவார்கள், தாழ்ந்தவர்கள் வருவார்கள், இருப்பவர்கள் வருவார்கள், இல்லாதவர்கள் வருவார்கள், ஆடி முடித்தவர்களும் வருவார்கள், ஆசை வழி போனவர்களும் வருவார்கள் மயானத்திற்கு. ஆடி முடித்தவர்கள்,
ஆடி முடித்தவர்கள்,
ஆசை விட்டு போனவர்கள்,
ஆசை விட்டு போனவர்கள்,
இப்படி நீட்டி படுத்தவர்கள், நெடுமூச்சு விட்டவர்கள்,
நீட்டி படுத்தவர்கள், நெடுமூச்சு விட்டவர்கள்,
கூடு விட்டு ஆவி போனால் கூட்டமோ கூடி வரும், கூக்குரலோ கேட்டு வரும். எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு கால் நீண்டிருக்கும்.
எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு காலும் நீட்டிருக்கும்.
எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு, நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையும் தெரியாது, நேத்திரமோ கிடையாது.
எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு கால்கள் நீண்டிருக்கும். நீட்டிருக்கும் கால்களுக்கு, நீட்டிருக்கும் கால்களுக்கு பார்வையும் தெரியாது, நேத்திரம் தெரியாது.
கொட்டும் வரும், கொலவும் வரும், கோவிந்த நாமம் வரும்.
கோதா கோவிந்தா, கொட்டு மேல கொட்டி வரும், கோவிந்த நாம வரும்.
வடக்கு மலையா கோவிந்தா கோவிந்தா.
கொட்டு மேல கொட்டி வரும், கோவிந்த நாம வரும்.
கொட்டும் வரும், கொலவும் வரும், கோவிந்த நாமம் வரும். சக்தியில நெருப்பு வரும், சாதிசனம் சேர்ந்து வரும்.
சட்டையில நெருப்பு வரும், சாதிசனம் சேர்ந்து வரும்.
சக்தியில நெருப்பு வரும், சாதிசனமும் சேர்ந்து வரும்.
சட்டையில நெருப்பு வரும், சாதிசனமும் சேர்ந்து வரும்.
எட்டு கால் எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு, நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையும் கிடையாது, நேத்திரமோ தெரியா.
எட்டு கால் எட்டு கால் நடந்து வரும், ரெண்டு கால் நீட்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு, நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையும் தெரியாது, நேத்திரம் புரியாது.
பெட்டியில பணம் இருந்தாலும் பூமியில நிலம் இருந்தாலும்,
பெட்டியில பணம் இருந்தால் பூமியில நிலம் இருந்தால்
பெட்டியில பூமியில பெட்டியில பணம் இருந்தால் பூமியில நிலம் இருந்தால், பிள்ளையற்ற மனிதனுக்கும் பிள்ளையற்ற மனிதனுக்கும் கொள்ளி வைக்க ஆளு வரும்.
பிள்ளையற்ற மனிதனுக்கும் கொல்லி வைக்க ஆளு வரும்.
பிள்ளையற்ற மனிதனுக்கும் கொள்ளி வைக்க ஆளு வரும்.
பிள்ளையற்ற மனிதனுக்கும் கொல்லி வைக்க ஆளு வரும்.
8 கால் நடந்து வரும், 2 கால் நீண்டிருக்கும்.
நீண்ட கால் மனிதனுக்கு, நீண்ட கால் மனிதனுக்கு நேத்திரம் கிடையாது, பார்வையும் தெரியாது.
பஞ்சனையில் படுத்தவர்க்கும் பச்சை ஓலை கட்டி வரும்.
பஞ்சனையில் படுத்தவர்க்கும் பச்சோலை கட்டி வரும்.
பஞ்சனையில் பஞ்சைமத்த பஞ்சனையில் படுத்தவர்க்கும் பச்சை ஓலை கட்டி வரும். கட்ட முட்டை எடுத்து வச்சு சுட்டரிக்க ஆளும் வரும்.
கொட்டை முட்டை எடுத்து வச்சு சுட்டெரிக்க ஆளு வரும்.
கட்ட முட்டை எடுத்து வச்சு சுட்டரிக்க ஆளு வரும்.
கட்டை முட்டை எடுத்து வச்சு சுட்டெரிக்க ஆளு வரும்.
8 கால் நடந்து வரும், 2 கால் நீண்டிருக்கும்.
நீண்ட
நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையும் தெரியாது, நேத்திரமும் கிடையாது. எம்பெருமானே, காசி ஈசானின் மூலம் நோக்கி செல்கின்றேன். அங்கேயும் என் சத்தியத்திற்கு எந்த பங்கமும் வந்துவிடாமல் என்னை காத்திரள வேண்டும் கருணாகரா, காத்திரள வேண்டும். போகிறேன் போகிறேன் தெய்வமே, மயானம் காக்க போகிறேன் போகிறேன் தெய்வமே.
போகிறேன் போகிறேன் தெய்வமே, மயானமாக போகிறேன் போகிறேன் தெய்வமே.
நான் போகிறேன் போகிறேன் தெய்வமே, மயானம் காக்க போகிறேன் போகிறேன் தெய்வமே.
போகிறேன் போகிறேன் தெய்வமே, மயானம் காக்க போகிறேன் போகிறேன் தெய்வமே.
நாடிழந்து நகரிழந்து நங்கை சந்திரமதி பிரிந்து,
நாடிழந்து நகரிழந்து நங்கை சந்திரமதி இழந்து,
நான் நாடிழந்து நகரிழந்து நங்கை சந்திரமதி பிரிந்து.
நாடிழந்து நகரிழந்து நங்கை.